முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஆடி அமாவாசை முக்கியத்துவமும் பெறும் மூன்று விஷயங்கள். நாளைக்கு ஆடி அமாவாசை வருகிறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசை நாளில் புனித நதியிலும் புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடி இறை வழிபாடு செய்தால் அளவற்ற பலன்களை நிச்சயம் பெறலாம். ஒவ்வொரு மாதமும் சூரியனும் சந்திரனும் ஒரே நட்சத்திரத்தில் ஒன்று கூடி இருப்பதே அமாவாசை எனப்படுகிறது. வருகிற ஞாயிற்றுக்கிழமை நான்காம் தேதி ஆடி அமாவாசை தினம். சந்திரனின் சொந்த வீடான கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் ஆடி மாத அமாவாசை பன்னிரண்டு மாத அமாவாசைக்குள் மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. எனவே வருகிற ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் மிகவும் நல்லது. பொதுவாக ஆடி அமாவாசை தினத்தன்று மூன்று விஷயங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. அவை புனித நீராடல், தானம், தர்ப்பணம். சாஸ்திர நெறிமுறைகளை பின்பற்றுபவர்கள் இந்த மூன்றையும் தவறாமல் செய்வது வழக்கம். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் புனித நதிகள், புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளன. தங்கள் சந்ததிகள் நலமுடனும் வளமுடனும் வாழ சிறப்புமிக்க தீர்த்தங்களை நமது முன்னோர்கள் பல இடங்களில் கண்டுபிடித்து நமக்கு அளித்துள்ளார்கள். அது என்னவென்று பார்ப்போம். இந்த தீர்த்தங்களின் சிறப்பை உணர்ந்து நாம் அங்கு புனித நீராட வேண்டும் என்பதற்காகவே இந்த தீர்த்தங்கள் உள்ள இடங்களில் ஆலயங்களை கட்டினார்கள். ஆலயத்தையும் தீர்த்தத்தையும் ஒன்றுபடுத்தியதன் மூலம் பல நூற்றுகளான நீர் தீர்த்தங்களின் புனிதம் போற்றப்பட்டு வருகிறது. தீர்த்தங்களை என்பது வெறும் தண்ணீர் மட்டுமல்ல, அதில் மகத்துவம் நிறைந்து உள்ளது. நமது நாகரிகத்தின் ஒட்டுமொத்த பயன் பண்பாடும் அதில் அடங்கியுள்ளது. பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த தீர்த்தங்கள் அமாவாசை தினத்தில் இரட்டிப்பு சக்தி பெற்றதாக இருக்கும். எனவே ஆடி அமாவாசை நாளில் நாம் புனித நதியிலும் புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடி இறை வழிபாடு செய்தால் அளவற்ற பலன்களை நிச்சயம் பெறலாம். இந்த தீர்த்த கரைகளில் பித்ரு தர்ப்பணம் செய்வது மேலும் சிறப்பை தரும் என்பது நம்பிக்கை. அடுத்த தானம். உங்களால் என்ன தானம் செய்ய முடிகிறதோ அதை வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு செய்யுங்கள். நாட்டில் எத்தனையோ பேர் அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். உங்கள் சக்திக்கு ஏற்ப அவர்களுக்கு உதவலாம். ஏழைகளுக்கு உணவு, உடை தானம் செய்யலாம். நீங்கள் செய்யும் தானம் ஏழை எளிய மக்களின் மனதில் மகிழ்ச்சியையும் குளிர்ச்சியையும் ஏற்படுத்த வேண்டும். அந்த மகிழ்ச்சி உங்கள் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும், குலம் செழிக்க கை கொடுக்கும். இதை அடுத்து தர்ப்பணம். ஒவ்வொருவரும் மறக்காமல் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என சாஸ்திரம் சொல்கிறது. ஆண்டுக்கு ஒரு தடவை திதி கொடுத்தாலும் வருகிற ஆடி அமாவாசை என்று மறக்காமல் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. இந்த ஆடு ஆண்டு ஆடி அமாவாசை நாளைக்கு சனிக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணிக்கே தொடங்குகிறது. நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணி வரை அமாவாசை திதி நேரம் தான். எனவே ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே தர்ப்பணம் செய்து கடமைகளை நிறைவேற்றலாம். சீரும் சிறப்பும் பெற்று நாம் வாழ்வதிலும் நோய் நொடி இன்றி சுகத்துடன் இருப்பதற்கும் எத்துறையிலும் முன்னேற்றம் காண்பதற்கும் ஆடி அமாவாசை தினத்தன்று ஆத்ம தர்ப்பணம் செய்து அவர்களை நினைவு கூற வேண்டும் என முன்னோர்கள் நெறிப்படுத்தி கூறியுள்ளனர். முக்கியமாக தாய் தந்தையர்களை இழந்தவர்கள் இதில் பெரும் பங்கெடுத்து கடமைகளை செய்ய வேண்டும். மற்றும் மற்றும் தாத்தா பாட்டி மாமனார் மாமியார் சுற்றவர்கள் என நம்மை விட்டு அமரராகிய அனைவருக்கும் இதை போற்றி வணங்கத்தக்க நாளாகும். அப்பா அம்மா உறவு என அனைவருக்கும் தீர்த்தார் கடன் செய்ய தவறியவர்கள், சந்தர்ப்ப சூழ்நிலையால் செய்ய முடியாதவர்கள், பிதுர்க்கடன் செய்ய முடியாதவர்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த ஆடி அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்வது மிகவும் நல்லது என்று சொல்லிக்கொண்டு தகவலை நான் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.